சூப்பர் சிங்கர் பூஜா அப்படி போட்டாலே டிஜே பிளாக்கு பூஜா இப்படியே வருது. அதுல எனக்கு கொஞ்சம் மன வருத்தம் இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு இல்லையா? இது குழந்தையோட ஃபியூச்சர், இது ஒரு பொன் குழந்தை, பொன் குழந்தை எல்லாத்தையும் எல்லாரும் மனசுல வச்சுக்கணும் இல்லையா?
இதுக்கப்புறம் இந்த மாதிரி வேலைலாம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு போ.
இல்லை இல்லை, இது எப்போவுமே நான் இப்போ பண்ணுறது இல்லை. நான் வேலையில் சேர்ந்ததுலேருந்து இப்போ எல்லாருக்கும் போடுற மாதிரி தான் போடுறது. காமனாக அப்படி தான் போடுறது.
கரெக்டு. அதெல்லாம் இது கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு.
இல்லை, அப்படி கிடையாது. டீம் சொல்கிறத நான் பண்ணுறேன். மற்றபடி பர்சனலாக எனக்கு எதுவுமே கிடையாது. இந்த ஷோவில் நீங்கள் மேபி இந்த ஷோ பார்க்குறதால உங்களுக்கு அப்படி தெரியும். எல்லா ஷோலையும் இதை தான் நான் பண்ணுவேன். பட்டு உங்களுக்கு அஃபண்ட் பண்ணியிருந்தா I'm very sorry. இனிமேல் அதை நான் பண்ண மாட்டேன். Thank you.
It is just for the show and nothing personal. அது ஜஸ்ட் because நீங்கள் ஆஸ் அ ஃபேமிலி நீங்கள் இதை வந்து இப்படி ஸ்டேஜில் எடுத்துகிட்டு வந்த காரணத்தினால நாங்கள் இதை வந்து இது பண்ணிக்கிறோம். ஓகேவா?
DJ sir, just a prank. நீங்க மட்டும் தான் பிராங்க் பண்ணுவீங்களா? நாங்கெல்லாம் பிராங்க் பண்ண மாட்டோமா?